ஒவ்வொரு இடமும் போய் பார்க்கும்போது நம்ம இந்தியாவிலேயே எவ்வளோ இடம் அழகா இருக்கு. இன்னும் பார்க்க வேண்டிய இடம் எவ்வளவோ இருக்கு பாத்தியா? ஆ?
ஆமா வர்க்கீஸு, இனி ஒவ்வொரு தடவை லீவ்லையும் ஃபேமிலியா இப்படி வந்துட்டு போனா நல்லதா இருக்கு பத்தியா? நம்ம எங்க ஊரை விட்டு வெளியே போறதே கிடையாது. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்மளை விட பிள்ளைகளுக்கு தான் ரொம்ப ஒரு சந்தோஷமா அங்கேயும் இங்கேயுமா தெரியாவ.
நமக்கே இப்படி இருக்குன்னா பிள்ளைகளுக்கு அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? ஏன்னா இந்த இடமும் நல்லா தான் இருக்குல்ல? ஆமாடே, இயற்கையோட அழகை சொல்லதுக்கா முடியுது. சூப்பரா இருக்கு ஒவ்வொரு இடமும்.
செல்வா, உமா வாரா.
என்ன என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கா? ஆ?
என்ன செல்வா, வந்த உடனே அவள்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா?
விடுங்க அண்ணா, அவிய கோவப்படலைனா தான் ஆச்சரியம். ஏங்க சாப்பிட்டீங்களாங்க?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஆமா, மைனி எங்க?
அவிய அத்தானை தேடி போயிருக்கியாவ. ஏங்க எப்ப சாப்பிட்டீங்க?
ஆமா, சாப்பிட்ட நேரம் காலையில நீ குறிச்சு வச்சுடி. சாப்பிட்டாச்சுன்னா சாப்பிட்டாச்சு. ஏன் ஏன்னா உமா அக்கா கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கிறிய? அவ பாவம் போல எப்படி வந்து கேக்குறவ சாப்பிட்டீங்களான்னு. கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் பதில் சொன்னா என்னன்னா, அவளை பத்தி உனக்கு தெரியாது, அதனால தான் நீ அப்படி பேசியா. என்ன உமா?
ஆனந்து கொஞ்சம் தள்ளி போப்பா.
ஏன்?
ஆனந்து இங்க வா.
என்னன்னா?
செல்வா இவ்வளவு நேரம் நம்ம நிக்கிறோம் தான் உமா கிட்ட ரொம்ப வீரத்தை காட்டியா. இனி அமைதியா தான் பேசுவான், கண்டுடாத.
ஓ, இதுல இப்படி வேற ஒரு ட்ரிக் இருக்காண்ணா.
என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்னோன்னா மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு ஒரு கெத்தா என்ன மிரட்டுற மாதிரி பேசிய, என்ன கதை?
உமா, என் மூஞ்சி தான் அப்படி இருக்கான், மற்றபடி நான் நார்மலாக தான் பேசுவேன். என்ன உமா?
இப்போ எவ்வளோ பவ்யமா பேசிய? முதல்ல என்ன கண்டோன்னு ஒரு மாதிரியில ஒரு காலையும் தூக்கிக்கிட்டு நின்னா உமானி, இப்போ என்ன?
அது ஒன்றும் இல்லை உமா, சொல்லலாம். என்ன நீ சொன்னது கரெக்டு தான், பேசுற ஒன்று கூட கேட்கல பாருங்களா.
அதுதான் செல்வா.
அவியலை என்னை பத்தி ஏதாவது நினைச்சு சிரிப்பாவ உமா, சொல்லலாம்.
சிரிப்பாவளா? ஏன் சிரிக்க நீ என்ன கீதா கூடயா பேசிட்டு இருக்கா? கெட்டின பொண்டாட்டி நான் தானே, என் கூட தானே பேசிட்டு இருக்கா? இதுல என்ன சிரிக்க வேண்டியது இருக்கு? சிரிச்சா சிரிச்சுக்கிட்டு போட்டு.
அதுக்கு இல்லை உமா, அது வந்து.
எது வந்து எது போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. உன் ஃபோன் எங்க?
ஃபோனா? ஃபோனை ரூம்ல இருக்கு உமா. ஏன்?
இல்லை, ஃபோன் இருந்தா தானே கண்டவா கூடலாம் செல்ஃபி எடுத்து போடுவா.
அதான் ஃபோனை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஃபோனு நிஜமாவே ரூம்ல தானா இல்லை வச்சுக்கிட்டு போய் சொல்றியா?
உன் மேல சத்தியம் உமா, ரூம்ல தான்.
அடச்சி கையெடு.
ஏன் உமா?
என் மேலெல்லாம் சத்தியம் பண்ற வேலை வச்சிருக்காத. நீ கீதா கிட்ட பேச மாட்டேன், சிரிக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என் தலையில சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணியே என் முடியெல்லாம் கொட்டுது. அதனால உன் பொய் சத்தியத்தெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்லை. ஃபோன் இருக்கா இல்லையா?
உள்ளது உமா, ஃபோன் வந்து நிஜமாவே ரூம்ல தான் இருக்கு.
ம், சரி சரி.
ஆ சரி போ.
கெத்து. ம்.
வாங்க வேண்டிய திட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு கெத்த பத்தியா?
சும்மா இருக்க மாட்டா. அங்க எங்க இங்க என்னது, என்னத்துக்கு அங்க போற இங்க போனா நீ 1008 கொஸ்டின். சரி நான் வீட்டு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆவியா? என்ன பாரா, வந்த இடத்துல வந்து ஏதாவது பேசிட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருக்கா.
சரி செல்வா விடு, நாங்க நம்பிட்டோம், விடு விடு.
நம்பிட்டீங்களா? என்னது?
சரிடே, நீ உமாலும் பேசுற நாங்க எதுவும் கேட்கல, நீ சொல்றதான் உண்மை, நாங்க நம்பிட்டோம். போதுமா, வா வேற இடத்துக்கு போலாம்.
என்ன நம்பிட்டோன்னு ஒரு நக்கலை சொல்லிட்டு போறான் ஒரு கிஸ். ஒருவேளை நம்ம வீர மாதிரி எல்லாம் பேசுனது டம்மி தான் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டானோ? இருக்கான் இருக்கும், எத்தனை வருஷமா என் கூடயே தெரியும், என்னை பத்தி அவனுக்கு தெரியாதது என்ன தெரிஞ்சிட்டு போட்டு.
ஏன் இவ்வளோ நேரம் நான் ஃபோட்டோ எடுத்தாச்சு, இனி நீ கொஞ்ச நேரம் இடம். ஏடி எனக்கு ஃபோட்டோ எடுக்க ஒழுங்கா வராது டி, நீ ஏன் இடம்? இல்லைன்னா பூமாரி அக்கா கிட்ட கூட அவங்க எடுப்பாவ. இடி அவளை விட நம்ம ரெண்டு ஹைட்டு டி, அவ கட்டையா இருக்கு, அவளுக்கு எப்படி எடுத்துடுவா? அதனால நீ ஏன் எடு வா. எனக்கு எடுக்க தெரியாது டி. ரொம்ப நடிச்சாதானா? ம், போட்டோ எடுக்க தெரியாதா? போட்டோ ஏன் முன்னாடி நின்னா தலை பெருசா தெரியலையா? ஆமாட்டி, நான் முன்னாடினா ரொம்ப தலையும் முகமும் பெருசா தெரியும், அதனால தான். டி எவ்வளோ போட்டோல நான் முன்னாடி நின்றுருக்கேன், ரெண்டு போட்டோ என்ன அழகா எடாண்டி நான் பின்னாடி நிக்கிறேன். சாரி, எனக்கு எடுக்க ஒழுங்கா வராது டி. அப்புறம் இந்த திருட்டு களியை கூட்டிட்டு தெரிஞ்சதே தப்பு. பேசாம நம்ம ரெண்டு பேரும் வந்துருக்கலாம் பூமாரி. இவ்வளவு எதுக்கு தான் கூட்டிட்டு வந்தோமோ? போட்டோ எடுக்க தெரியாதுன்னு எவ்வளவு பெரிய புழுவுனியா இருக்காட்டி நீ, புழுவுனி களி புழுவுனி களி. சரி விடுங்க டீ, சண்டை போடாதுங்க. வேணா விடு, நான் எடுக்கிறேன். எடுத்தா கரெக்டா வராது பூமாரி, அதனால தான் விட்டு எடுக்க சொல்றேன். இவ ஹைட்டா வேற இருக்கா இல்லையா? பாத்தியலக்கா எங்கெல்லாம் தேடி தெரியும், நீ இங்க நின்னு சண்டை போட்டு நிக்க பாருங்க. எடுப்பியா மாட்டியா நீ? இடி மக்களே, எம்மா இவ்வளவு நேரம் நான் போட்டோ எடுத்தம்மா, என்ன ரெண்டு போட்டோ எடுத்தாலும் எடுக்க மாட்டேன்னு சொல்லி நிக்கியா? இங்க வந்து மாட்டி சண்டை போட்டுட்டு இருக்கிறிய. சாப்பிட்டீங்களா? சாப்பிடலாம் செஞ்சாச்சு. மக்களே சண்டை போடாம இருங்க, போட்டோ தானே எடுக்கலாம். இப்படி அங்கங்கேயா தனித்தனியா போய் நிக்காதுங்க, தெரியாத இடம், புரியுதா? போகும்போது எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு இடத்துல நிக்கணும், இப்படி எங்க வந்து நிக்காதுங்க. ஏம்மா இவ்வளோ ஒரு போட்டோ எடுத்து கொடுங்கம்மா. ஆமாக்கா நான் எடுத்தாரேன். மனசாட்சி இல்லாம பேசாத நட்டி. குடுட்டி நான் எடுத்தாரேன். வேண்டாம் வேண்டாம், நீங்க முள்ளா போட்டோ எடுன்னு சொன்னா தலையை காணாது, தலை இருக்க போட்டோல காலை காணாது, வேண்டாம்.
பிள்ளைகளுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கையே கிடையாதம்மா. வாங்க டி. என்ன ராணியத்தே, ட்ரெஸ் எல்லாம் புதுசு புதுசா இருக்கு. ஆமா பூமாரி, வீட்ல எல்லாம் எடுத்து கொடுத்தாவ. நல்லா இருக்கமா? ம், நல்லா இருக்கு. எங்க அம்மிட்ட இத மாதிரிலாம் போடுங்கன்னு சொன்னா எங்க அம்மா போடவே மாட்டேங்கிறாவ. நீ கவலைப்படாத பூமாரி, உங்க அம்மையும் சீக்கிரம் மாடர்ன் மங்கையா மாத்திரலாம். ம், <laughs> சரிங்க அத்தே. சரி மக்களே வாங்க, எல்லாரும் அங்கதான் நிக்காவ, அங்க போலாம். இங்க என்ன கணக்கு தனியா இருக்க வேண்டியது, வாங்க. ம், சரி அத்தே. மூஞ்ச தூக்காம போ, அங்க போய் போட்டோ எடுத்து தரேன். ஒன்றும் தேவையில்லை, உன்னெல்லாம் நம்பவே முடியாது. ம். வாட்டி கண்டிப்பா எடுத்து தரேன். சரி போங்க, அங்க போய் எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.